எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியம் வந்து லஞ்சு வந்து ஒரு சூப்பரான காம்போ தான். காம்போனா நீங்கள் நிறைய கற்பனை பண்ணாதீங்க, கூட்டு பொரியல் அந்த மாதிரிலாம் அப்படிலாம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற கீரையை வச்சு நம்ம தோட்டத்தில் வந்து வந்தது கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கீரையும் எடுத்து கீரை கடையில் rasam, ஒரு அருமையான rasam, thengai thuvaiyal. தொட்டுக்கிறதுக்கு வந்து வெறும் துவையல் தான். கீரை குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கீரை கடையல் rasam துவையல் தான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கீரை கடையல் rasam துவையல்லாம் செஞ்சு பாருங்கள். கீரை தான் கடைய போகிறோம் பாருங்கள். இதில் வந்து ஒரு கலவைக்கீரை ஒரு நாலஞ்சு வகையான கீரை தான் இருக்குது. சிறுகீரை, அரைக்கீரை, பருப்பு கீரை, அப்புறம் வந்து பாலக்கீரை, இந்த மாதிரி வந்து நிறைய கீரை வந்து ஒரு அஞ்சு ஆறு வகை கீரை தான் இருக்குது. இந்த கீரை போட்டு தான் இப்போ நம்ம கடைய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுக்கலாம். நாலு பச்சை மிளகா, நூறு கிராம் வந்து கடலைப்பருப்பு, ஒரு பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி. இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நம்ம கீரை வந்து நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரை வந்து நல்லா வேகட்டும். மூடி போடாமல் வேக வச்சுங்க. அப்போ தான் வந்து கீரை வந்து நல்லா பச்சையாக நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். பாருங்கள், புளி வந்து அப்படியே போட முடியாது, வெறும் ஓடு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நான் கரைச்சி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு தான் நான் புளி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்த்ததுனால கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணி வந்து வடிகட்டிடலாம். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டுன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கீரை பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, பொடியாக நறுக்கிற கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான கலவைக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். rasam செய்யறதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள் கொஞ்சம், ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம கரைச்சிக்கலாம். ரசத்துக்கு வந்து மிளகு, சீரகம், பூண்டு வந்து நம்ம கல்லில் வந்து இடித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் வந்து சீரகம், எட்டு பல் பூண்டு. இதை வந்து நம்ம கல்லில் வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். rasam தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, வரமிளகா, மிளகு சீரகம் பூண்டு இடிச்சது சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து ஒரு முப்பது செகண்ட் வந்து வதக்கிக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். rasam வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. மேலே வந்து பொங்கி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், rasam வந்து பொங்கி இந்த மாதிரி லைட்டாக கொதி வரணும். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அருமையான rasam வந்து ரெடி. ஒரு அருமையான thengai thuvaiyal தான் செய்ய போகிறோம். thengai thuvaiyal செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. உளுந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு எட்டு பல் பூண்டு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன். துவையலில் வந்து நீங்கள் சீரகத்தை சேர்த்துக்குங்க, நல்லா ஜீரணமாகும். நம்ம பூண்டு இஞ்சிலாம் சேர்க்கறதுனால துவையலும் டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் வந்து நல்லா பசியும் தூண்டும். ஒரு நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன கால் முடி தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே கருவேப்பிலை வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிடும். சூடு ஆறட்டன்னு மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சூடு நல்லா ஆறிடுச்சு. உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், துவையல் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப அருமையாக சூப்பராக, அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளான துவையல் தான் இது. ஒரு கஞ்சிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். rasam சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சைடில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம்.
நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கீரை கடையல், rasam, துவையெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.